ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ், அது மட்டும் இல்லாமல் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நம்ம புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பார்வதிக்கு எதிராக தங்களுடைய கேமை ஆரம்பித்த கமருதீனும் நம்ம திவாகரும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து பாராட்டுறதுக்குரிய விஷயம், நல்ல விஷயம். ஆனால் அதை திருப்பி திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இரிட்டேஷனாக இருக்குது. நீங்கள் கேமில் காட்டுங்கடா, அதை உட்காந்து சும்மா வந்து புரணி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பார்வதிக்கும் திவாகருக்கும் ஒரு சண்டை வந்துச்சு, வியானாக்கும் கானா வினோத்துக்கும் ஒரு சண்டை நடந்துச்சு. அப்புறம் கமருதீனும் நம்ம திவாகரும் வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பேசினாங்க. அது நான் கடைசியாக அடுத்த வீடியோவில் நான் வந்து பேசுகிறேன். ஓகே, அது வந்து இப்போ நம்ம வந்து பேச முடியாதுன்னு வைங்களேன், ஏன்னா அது இன்னும் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க, என்னென்னு பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக்கை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ நேற்று ஒரு இஷ்யூ நடந்துச்சு. அதாவது நெய் வந்து பாரதி கேட்குறப்ப போட்டு விட்டா கமருதீனை. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு என்னமோ பாரதி கொலை குத்தம் பண்ண மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ரைட், அது கூட ஓகே, இப்போயாச்சும் வந்து புரிஞ்சிருச்சு தனியாக விளாட்றது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இனிமேல் தனியாக விளாடுவான் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தது. ஆனால் அடுத்த நாள் காலையிலே பார்வதி கிட்ட மொதல் ஆளாக அவன் தான் வந்து சரண் அடைஞ்சான். என்ன பார்வதி என்ன பண்ணுற அப்படின்ட்டு. நான் என்ன கேட்குறேன், கமருதீனுக்கு அறிவு இருக்கா? பேசிக்கா நீ வேணான்னு முடிவு எடுத்துட்ட, உன் கேம் நீ விளையாட தானே போகணும், அதை விட்டு எதுக்கு பாரதிட்டு மேலே திருப்பி வர? இந்த பார்வதிக்கு அறிவு இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வேணான்றப்ப நீ வந்து சரி ஓகே, ரொம்ப ரொம்ப ஃபீலிங்ஸ் இருக்குது, ரைட் ஓகே, பட் ஒரு கேம் விளையாடும் போது அது அஃபெக்ட் ஆகுங்கிறது அவங்களுக்கு புரியலை, புரிய வைக்கவும் முடியாது. அப்படி இருக்கிறப்ப நீ தனியாக கேம் ஆடிட்டு போ, அதை விட்டு அவங்ககிட்ட போய் அவெல்லாம் நிற்கிறது, திவாகர் கிட்ட போய் அண்ணன் ஒன்னேங்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கேவலமாக இருந்துச்சு. சரியா? இந்த வீட்டில் கேம் விளையாட வர்றீங்க ஓகேங்க, ஒரு பாசம் இருக்குங்கிறது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா நான் இங்கே உட்காந்து ஈஸியாக பேசலாம் வியூவராக. ஆனால் நீங்கள் உள்ளே இருக்கும் பொழுது ரொம்ப கஷ்டம் தான். இப்போ எனக்கே உள்ளே போனால் ஒரு ஆதரவு தேவைப்படும். சும்மா வந்து இருக்க முடியாது. அங்கே ஃபோன் கிடையாது, நியூஸ் பேப்பர் கிடையாது, மொபைல் கிடையாது, எதுவுமே கிடையாது. இல்லாட்டி நான் அதை வந்து பார்த்துட்டு இருப்பேன். அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு ஆறுதல் தேவை, ரைட் ஓகே, அதை எடுத்துக்கோங்க. பட் அதை நீங்கள் ரொம்ப அப்படியே வந்து நான் வந்து அப்படியே கமருதீன் வெளியே போய் இது பண்ணணும், அவங்க கூட ட்ராவல் பண்ணணும், எங்கள் அண்ணன் ஒரு என் பாப்பாவுக்கு அவர் தான் காது குத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வேண்டான்றேன். ஒரு ரிலேஷனை வச்சு மெயின்டைன் பண்ணுங்க. அதுக்காக நீங்கள் சொல்லிடுங்க தெளிவாக, நான் கேம் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நீ முக்கியம்னு சொல்லிட்டு அவனை நீங்கள் அங்கே போட்டு விடுறது அப்படிங்கிறது தப்பு தான் கமருதீன். இப்போ கமருதீன் வந்து கேம் ஆடுறது அப்படிங்கிறது ஓகே, பட் திருப்பி அவன் பாரதி கிட்ட எதுக்கு திருப்பி வரான் அப்படின்றது எனக்கு தெரியல. சரியா? இன்னைக்கு 3 நிகழ்வுகள் நடந்தது. காலையிலேயே நீங்கள் கேளுங்க. கமருதீன் கிட்டே இவன் போகிறான், போய் இவன் வந்து இவளுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறான். யாரும் நம்ம கமருதீன் வந்து நீ போய் பாரதிட்ட முன்வைக்கிறான். முன் வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சரி ஓகேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்வதி கிட்ட திருப்பி நம்ம திவாகர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, ஓரமாக போய் உட்கார வேண்டியதானே, ஒரு வாட்டி சண்டை போட்டு 3 நாள் பேசாமல் இருந்தீங்களே, அந்த மாதிரி பேசாமல் இருக்க வேண்டியதானே, வந்து உட்காந்துக்கிட்டு நீ எப்படி கேம் ஆடுவ எனக்கு தெரியும், உன்னை பற்றி எனக்கு தெரியும், நான் உன்னை போட்டு விட்ருவேன் அப்படின்றாரு. இவ்வளோ பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி எனக்கு தெரியும்னா நீங்கள் செஞ்சு எவ்வளோ விஷயங்கள் நான் சொல்லாமல் இருக்கேன், நான் வந்து சொன்னேன் அப்படின்றா. இல்லை நானும் தான் சொன்னதில்லை, நீ எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா நீ எவ்வளோ கேடு கட்டவன், நான் எவ்வளோ மானம் கட்டவன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
இது எதை நோக்கி போகுது இந்த கேமுங்கிறது புரியல. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே நான் உன்ட்ட எவ்வளோ விஷயங்கள் மறைச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்கிறான். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து நானும் எவ்வளோ விஷயம் உனக்காக மறைச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு. ஆமாண்ணே நீ கடவுள்ண்ணே, நீ தெய்வம்ண்ணே அப்படின்றா. ஆமாம் நீயும் கடவுள் தெய்வம் அப்படின்றாரு. சரியா? ஆமாம் உன்ன மாதிரி ஒரு ஆளே இல்லைண்ணே, நீ தான் டைட்டில் எடுத்துக்கோனே, டைட்டில் எடுத்துகிட்டு போனேன், நீ டைட்டில் எடுத்துகிட்டு போ, டைட்டில் எடுத்துகிட்டு போன்றாங்க. இப்போ என்ன சொல்ல வராங்க ரெண்டு பேரும் எனக்கு புரியல. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா பேசுறதுக்கு? மூஞ்சி நேரம் அடிச்சுட்டு நீங்கள் வெளியே வரணும். அதை விட்டு பின்னாடி உட்காந்துக்கிட்டு என்னமோ கொலை குத்தம் பண்ணுற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்வதி இதை பற்றி பெருசாக ரியாக்ட் பண்ணல, யாருக்கிட்டையும் வந்து பேசல. பட் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமல்ஹாசன் எடுத்துட்டீங்கன்னா விக்ரம் கிட்ட போய் பேசுகிறான். அந்த மாதிரி நெய் வந்து வச்சாங்க, அது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ரொம்ப பாசமாக தான் இருக்கீங்க அவங்க மேலே, அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லி அவன் ஏற்றி விட்றான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து பார்வதியை வந்து சண்டை போட்டு எல்லாரும் முன்னாடி பேசுகிறப்ப சபரி எழுக்கிறார். சபரி கெட்ட வார்த்தையை நீ பேசினல, நான் வேணா அவன் தோல் வச்சு கட்டவா அப்படின்ற. அப்புறம் பார்வதி சொல்கிற சபரி மேட்ரு முடிஞ்சிருச்சு, அந்த மாதிரி நான் சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னு திவாகருக்கு புரியல. இவங்க எல்லாருமே மாற்றி மாற்றி பின்னாடி பேசி தாங்க ஆகணும் ஒரு கட்டத்துக்கு மேலே. அதை வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுறது எப்படி அது ஒரு கேம் ஆகும்? நீ கேம் ஆடி முடிஞ்சு போச்சு, நீங்கள் அவங்களுக்கு எதிராக ஆடுங்க, இல்லை அவங்களுக்கு அகேன்ஸ்டாக கூட ஆடுங்க, நல்லது பண்ணால் பண்ணுங்க ஓகேன்னு சொல்லுங்கள், கெட்டது பண்ணால் கெட்டதுன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு திருப்பி எல்லாரும் உட்காந்து பேசிட்டு ஒருத்தவங்களை ஏன் இவ்வளோ தூரம் டிகிரேட் பண்ணுறீங்க, டீமீன் பண்ணுறீங்க, அவரோட கேரக்டர் அசாசினேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது புரியல. இப்போ பாரதி சொன்ன மாதிரி நான் விட்டுட்டு போகிறேன் அவ்வளோதான், விட்டு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவளும் போயிட்டா. அவன்கிட்ட இனிமேல் பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா அவன். சரி, இந்த தர்பூசணி வந்து போயிடுச்சு. இதுக்கு நடுவில் வந்து வியானா வேற ஒரு பிரச்சனை, தோசைக்கு இது வச்சுட்டாங்க போல சக்கரை. அதுக்கடுத்து வந்து குழம்பு ஊற்றும் போது ஏமா சக்கரைக்கு குழம்பு ஊத்துறேன்னு கேட்டிருக்கு அவள. இன்னொரு குழம்பு கேட்டிருக்கு, இல்லைம்மா அதுக்கு சாப்பிடல இன்னொரு குழம்பு எதுக்கு அப்படின்னு சொல்லி சர்க்கரையை வச்சுக்கிட்டே கேட்குறேன்னு. சில பேர் சக்கரை ஊற்றுனா பக்கத்தில் வந்து குழம்பு ஊற்றி மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிடுவாங்க, சரியா? சில பேருக்கு அது வந்து பிடிக்காது, சக்கரை மட்டும் தான் சாப்பிடணும், குழம்புனா குழம்பு ஊற்றி தான் சாப்பிடணும்பாங்க. நானும் அதை கேட்டவொடனே அப்போ இவன் சொல்கிறேன் அரோராக்கு மட்டும் அப்போ ஊற்றுனீங்க, எனக்கு மட்டும் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு. ஸோ அதையும் ஒரு கேமாக எடுத்துட்டு வந்து வியானா வந்து பண்ணி அதை வந்து கிரிஞ்சாக உட்காந்து அழுதுகிட்டு இவர் வந்து பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு சொல்கிறது எனக்கு வந்து கேவலமாக இருந்துச்சு. ஒரு சின்ன விஷயத்துக்கு ஏன் இவ்வளோ தூரம் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல, சரியா? இது முடிஞ்ச பிறகு, சண்டை முடிஞ்ச பிறகு கமருதீன் கிட்ட வந்து பேசும்போது, இவர் நம்ம ஊர்க்காரங்களாம், கமருதீன் சொல்கிறான், பார்வதி வந்து நம்ம ஊர்க்காரங்களாம், அதனால் சப்போர்ட் பண்ணுறான். அப்போ கப்பு எடுத்துகிட்டு கப்பு நம்ம கொடுத்துருவாளா, நம்ம டைட்டில் வின்னரை நம்மளை ஆக்கிடுவாளா அவள் கப்பு எடுத்துகிட்டு? ஸோ அதெல்லாம் நம்ம பேசவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அதை கேட்கும்போது நமக்கும் வந்து நேராக நீங்கள் பேசிட்டு கேம் ஆட மாட்டோம் பார்வதி, இனிமேல் நான் வந்து முடியாது, உங்க கூட பேச முடியாது, உனக்கு ஆறுதலாக வேணால் நான் பேசுகிறேன், மற்றபடி கேம் வந்துட்டா நான் கேம் தான் ஆடுவேன் அப்படின்றத ஓப்பனாக 2-3 பேரும் சொல்லிட்டு நீங்கள் பிரிஞ்சிருங்க, அவ்வளோதான். அதை விட்டு நீங்களே உள்ள சண்டை போட்டுக்கிட்டு நீங்களே உங்களை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்குறது கேவலமாக இருந்தது. அப்படி சண்டை போடுறது தேவையே இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ எல்லாருமே அவங்களுக்கு குழி பறிக்கிறது, இவ்வளோ நேரம் நீங்கள் போட்ட எஃபர்ட் என்ன ஆகுறது? நான் என்ன கேட்குறேன், இவங்க எல்லாரும் விளாண்டுட்டு இருக்கானுங்க, மிச்சம் எல்லாரும் உட்காந்து சும்மா வேடிக்கை பார்க்கணும் தின்னுட்டு இருக்காங்க. ஒயில் கடை வந்து எதுக்கு போனாங்கன்னு தெரியல.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதே புரியல எனக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே சொல்கிறேன், இந்த சீசனை கீழே இறக்குது. வைல்டு கார்டோட கேம் எடுக்கிறாங்க பார்க்குறேன், நானும் எடுப்பாங்க எடுப்பாங்க, 2 வாரம் ஆகி போச்சு. இனிமேல் எங்கே எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. வேடிக்கையாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து அஃபிஷியல் ஓட்டிங் நம்ம போயிடுவோம். அஃபிஷியல் ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்டேபிளாக தான் இருக்குது. சாண்ட்ராக்கு ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விழுது. நிறைய பேர் கேட்பீங்க, என்ன ஒரு வாரம் தான் ஆகுது சாண்ட்ரா, அதுக்குள்ளேயும் சாண்ட்ராக்கு திவ்யாக்கு இப்படி ஃபஸ்ட் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இம்பாக்ட் ரேட் பண்ணிட்டாங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் பிஆர்ஸ் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த பேக்கேஜ் எடுத்து வரானுங்களே, அதனால் தமிழ் கிளிட்ஸ் ஓட்ஸ் அப்படிங்கிறது நம்ப முடியாது. சரியா? நான் இப்போயே ஓப்பனாக சொல்கிறேன், அன்அஃபிஷியல் ஓட்ஸ் வந்து நம்ப முடியாது. நான் அஃபிஷியலாக நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறப்ப அஃபிஷியல்லையும் வந்து சாண்ட்ரா முதல்ல எடுத்துருக்காங்க. விக்ரம் இப்போ ரெண்டாவது இடத்துல இருக்காரு அஃபிஷியலில். சரியா? அடுத்து மூன்றாம் இடத்துல வந்து திவ்யா இருக்காங்க. நான்காம் இடத்துல பார்வதி, ஐந்தாம் இடத்துல திவாகர். இதுதான் வந்து அஃபிஷியல் ஸ்டாண்டிங்ஸ். ஓகே, அப்புறம் வியானா வரிசையாக வந்திருக்காங்கிறத பார்க்க முடியுது. இதில் அன்அஃபிஷியலாக திவ்யா முன்னாடி வர மாதிரி காட்டுது. பட் சாண்ட்ரா, விக்ரம், திவ்யா, பார்வதி, திவாகர், இதுதான் வந்து ஸ்டாண்டிங்ஸ் அஃபிஷியல். சரியா? அடுத்து வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா, ரம்யா, அரோரா, கனி. கனி இப்போ கொஞ்சம் அப்படியே தூக்குறாங்க பாருங்க. ஸோ இதுதான், இது ஒரு அரசியலுங்க. நம்ம உட்காந்து இதை வந்து ரொம்ப ஓவராக பண்ண கனி தூக்க மாட்டாங்கிறது கன்ஃபார்ம். சரியா? தூக்க போகிறது அரோரா, ரம்யா இல்லை சுபிக்ஷா. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப சுபிக்ஷா அந்த வாரம் வந்து வெளியேற போகிறது உறுதி. Because அவங்களுக்கு அரோரா வேணும். இப்போ கமருதீன் வச்சு செட் பண்ணணும் ஒரு கேம். பாரதி எதிராக போகிறதுனால கமருதீன், இப்போ கமருதீனை வச்சு செட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்போ அரோரா வேணும். ரம்யா ரொம்ப கம்மி சேலரி, ஸோ அவங்கள வச்சுக்கலாம். சுபிக்ஷாவை தூக்கிடலாம், ஏன்னா வேஸ்ட்டு தான். அவங்க வந்து உண்மையே எஃபர்ட் வந்து போட மாட்டாங்க, தனியாக தெரிய மாட்டாங்க, வெறும் கேம் மட்டும் தான் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அது அவங்களுக்கு தேவையில்லை, ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணணும். ஸோ சுபிக்ஷா இந்த வாரம் வெளியே போகிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா ரம்யா. ஓகே, ஸோ இதில் திவாகருடைய கேம் இனிமேல் மாறாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அவர் இப்படி பின்னாடி பேசிட்டு கேவலமாக பேசிட்டு இருந்தாருன்னா இனிமேல் அவர் வந்து மாற போகிறது. அவரோட கேம் அவர் ஆடி ஆகணும். அதனால் அவர் வந்து அஞ்சாவது இடத்துல தான் இருப்பார். பார்வதியும் அதே மாதிரி இந்த கமருதீன் கமருதீன் அலைஞ்சிட்டு இருந்தாங்கன்னா ஏறாது ரோட்டு. ஸோ சாண்ட்ரா, திவ்யா காமன் கம்போஸ்டாக இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு இந்த வாரம் ஓட்டு இருக்கும், அடுத்த வாரம் இருக்காது. ஏன்னா இந்த வாரம் குறும்படம் அந்த எஃபெக்ட், திவ்யா வந்து அந்த ஒயில்டு கார்டில் பண்ண எஃபெக்ட் மட்டும்தான் அவங்களுக்கு ஓட்டாக கன்வெர்ட் ஆகுது, மற்றபடி இருக்காது. விக்ரம் ஸ்டெடியாக ஏறிட்டு இருக்கான். விக்ரம் டஃப்பான கண்டென்டராக வந்துட்டு இருக்கான். கமருதீனுக்கு அதே மாதிரி இப்போ இந்த இது வந்து இதில் இல்லை நாமினேஷனில். ஆனால் இது பாரதி பாரதின்னு சுற்றிட்டு இருந்தானா, பாரதி ஃபோபியாவில் இருந்தானா கண்டிப்பாக அவனுக்கு ஓட்டு வந்து ட்ராப் ஆகும். ஸோ இதுதான் பாயிண்ட்டு. அஃபிஷியல் ஓட்டிங் தான் ஸ்டாண்டிங். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.